அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேச போகும் மிக முக்கியமான விஷயம் துஆ. துஆ என்றால் என்ன? அல்லாஹ்விடம் நேரடியாக பேசுவதுதான் துஆ. நாம் நம்முடைய துயரம், சந்தோஷம், பயம், ஆசை, தேவைகள் அனைத்தையும் எந்த மொழியாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் எந்த நடுவரும் இல்லாமல் அல்லாஹ்விடம் பேசுவதுதான் துஆ. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆ என்பது இபாதத்தின் சாரம். அனைவர் மனதிலும் எழும் ஒரு கேள்வி என்னவென்றால், துஆ எப்போது கேட்க வேண்டும்? சகோதர சகோதரிகளே, நாம் எந்நேரமானாலும் துஆ கேட்கலாம். எந்த நேரத்திலும் நம் துஆ கபூலாகும். இருப்பினும் துஆ கேட்கவே சிறப்பான நேரங்களும் இருக்கின்றன. சஜ்தாவில், ஃபர்லு தொழுகைக்கு பிறகு, தஹஜ்ஜத் நேரத்தில், அசான் மற்றும் இகாமத் இடையில், ஜும்மா நாளில், அசருக்கு பிறகு, மழை பெய்யும் போது, நோன்பு திறக்கும் நேரத்தில், பயணம் செய்யும் போது, எப்போதெல்லாம் உள்ளம் உடைந்து அல்லாஹுவை நினைக்கிறதோ அப்போதெல்லாம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். என்னென்ன துஆ கேட்க வேண்டும்? பலர் நினைக்கிறார்கள், பெரிய விஷயம்தான் கேட்கணுமா என்று. இல்லை, அல்லாஹுவிடம் சின்ன விஷயமாக இருந்தால் கூட பெரிய விஷயம்தான். நீங்கள் கேட்கலாம். ஈமானுக்காக, யா அல்லாஹ் என் ஈமானை உறுதியாக வைத்தருள்வாயாக. குடும்பத்திற்காக, என் குடும்பத்தில் பர்க்கத்தையும் அமைதியையும் கொடு. கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக, எனக்கு ஹலால் ரிஸ்க் கொடு. மன அமைதிக்காக, என் இதயத்தில் சாந்தியை இறக்கிவிடு. பாவ மன்னிப்புக்காக, யா அல்லாஹ் எனக்கு தெரியாமல் செய்த பாவங்களையும் மன்னித்துவிடு. நாம் இம்மைக்காக மட்டுமல்லாமல் மறுமைக்கான துஆக்களையும் அதிக அதிகமாக கேட்பவர்களாக இருப்போம். இன்றிலிருந்து ஒரு முடிவெடுப்போம். நாம் சந்தோஷத்திலும் கஷ்டத்திலும் கண்ணீரிலும் தனிமையிலும் துஆ கேட்போம். ஏனென்றால் அல்லாஹுடன் பேசுவதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய சக்தி. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.